குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
TR பாலுவைத்தான் குறிவைத்திருக்கிறார் அண்ணாமலை என்று பொது வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. TR பாலுக்கு வரக்கூடிய நாட்களில் சனி பிடித்து விட்டதோ என்று கூட யோசிக்க வேண்டும். என்னத்தை பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை எது கையை வச்சாலும் அது அவ்வளவு பஸ்மம் முடிஞ்சு போச்சு. கனிமொழியும் ஆர் ராஜாவும் மீண்டும் சிறைக்கு சென்றாலும் பதவி இழந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த விஷயம் பார்த்தால் அண்ணாமலைக்கு இந்த டேப்பை கொடுத்தது, அவர் கையில் இன்னும் பல டேப்புகள் இருக்கிறது. இது பழைய கதையா இருந்தாலும் அது ஒரு பெண் எம்பியும் மற்றொரு பெண் எம்பியும் ஆங்கிலத்தில் பேசிக்கொண்ட டேப் என்று சொல்லுகிறார்கள். அது வந்ததுன்னா திமுக அரசாங்கம் டமால் என்று சொல்லுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு குட்டி அதானிகள் 8 பேர் 9 பேர் 10 பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் சேர்ந்து 2.5 லட்சம் கோடி வச்சிருக்காங்க சார் திமுக. ஒரு ஓட்டுக்கு நிச்சயம் 5000 ரூபாய் கொடுக்க தயார் சார் அவங்க. என்ன மணிமாறன், சாதாரண எடை போட்டுறாதீங்க சார் திமுகவை. ராகுல் காந்தி அதானி அதானின்னு பேசியிருந்தா கூட திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதானிகள் இருக்கிறார்களே, அதை பற்றி யார் சொல்ல போகிறார்கள்? அதிமுகவும் திமுகவும் ரெண்டும் ஒரே குட்டையில் மூடிய மட்டைகள். அந்த மாதிரி ஒரு மட்டையெல்லாம் எடுத்து போட்டாங்கன்னா சரியா போடும். காட்சிகள் மாறி வருகிறது, ஆட்சியும் மாறும், காட்சிகளும் மாறும். போக போக பாருங்க. ரொம்ப அது மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி செய்த தவறா நல்லதா, சீமான் செய்த தவறா நல்லதா, அண்ணாமலை செய்கிற தவறா நல்லதா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு பாஜக செய்ததும் தவறு என்று நான் சொல்ல வரவில்லை, திமுக செய்தது நல்லது என்று நான் சொல்ல வரவில்லை. ஏன் நிசப்தம்? திமுக வந்து கடந்த 15 நாட்களில் 3 முறை மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறாரே நரேந்திர மோடியுடன், ஏன் அது?
எது சார் அந்த குட்கா இல்லையா இல்லைன்னா கொரோனா
விஜயபாஸ்கர், ஒரே நிமிஷம் தம்பி, ஒரே நிமிஷம் தம்பி, ஒன்னே ஒண்ணு சொல்றேன். அதிமுக மீது பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்கக்கூடிய கோபத்தை இப்ப காமிக்க மாட்டாங்க. கவர்னர் மூலமா ரெகுலரா காமிச்சு விட்டுருவாங்க. அதுல கவர்னர் நாளைக்கு சாங்ஷன் கொடுத்தானாலே போச்சுங்க. நீங்க வாய கலராதீங்க மணிமாறன். சரணாகதி அடைஞ்சாரு மு க ஸ்டாலினுடைய மகன் udhayanidhi stalin நரேந்திர மோடியுடன். ஏன் அது? சுவாமியே சரணம் ஐயப்பான்னு இருக்கக்கூடிய சாலத்தில் மகர விளக்கை பார்ப்பதற்காகத்தானே செய்தாரா? செங்கலை காமிச்சாரு. இப்ப செங்கலை காமிச்சு சொல்லுங்க பாப்போம். சுவாஹா சுவாஹா சாப்பிட்டு முடிய. 13 வருஷம் சீஃப் மினிஸ்டரா இருந்தாருங்க, 10 வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்தாருங்க, 23 வருஷம் பதவியில். அப்பேற்பட்ட நரேந்திர மோடி மிஸ்டர் MK ஸ்டாலினா இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸை அடியோடு பூண்டோடு வட இந்தியாவில் கொட்டி எடுத்து கிழிச்சு தவசம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி திமுகவோ அதிமுகவோ ஆளிடக்கூடாது என்பது அச்சம் என் மனதில் இருக்கிறது.
சார் வணக்கம்.
நமஸ்காரம். நான் நல்ல குளிர், தப்பா நினைக்காதீங்க. நான் தலைப்பா எல்லாம் கட்டின்னு கையெல்லாம் விரைக்குதுங்க. நம்ம இன்னைக்கு 2 டிகிரி, இன்னைக்கு குளிர் காத்து அடிக்குது. தலப்பா கட்டின்னு இருக்கிறது தப்பா நினைச்சுக்காதீங்க, மன்னிக்க வேண்டும்.
சார் பரவாயில்ல சார். என்னுடைய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, ஒரு மாதிரி குளிருது, அங்க ஃபுல்லாவே பயங்கர குளிரா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா தமிழகத்துல அரசியல் களம் பயங்கர சூடா இருக்கு சார். முக்கியமா டிஎம்கே ஃபைல்ஸ் 3 வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. முன்னாள் இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் ஜாஃபர் சேட்டும் எம்பி tr Balu அவர்களும் பேசக்கூடிய அந்த டேப்ல நிறைய விஷயங்கள் அவங்க சொல்றாங்க. அது குறித்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பதிவும் ஒண்ணு போட்டிருக்காரு.
அண்ணாமலையும் ஜாஃபர் சேட்டும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎஸ். அவர் தான் அந்த டேப்பை கொடுத்தார் போல இருக்குது. என்னத்து பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை எது கையை வச்சாலும் அது அதான் அவ்வளோ பஸ்மம் முடிஞ்சு போச்சு. tr Balu என்பவர் மிகவும் டாக்டர் மன்மோகன் சிங் அமைச்சராக இருந்த பொழுது அமைச்சரவையில் 2006-7 நவிகா குமார் என்ற ஒரு டைம்ஸ் நவுனுடைய எடிட்டர் tr பாலுவை பற்றி கிங் கெமிக்கல்ஸுக்கு செய்த ஊழல், அப்பொழுது முரளி தியோரா என்பவர் தான் மந்திரியாக இருந்தார், tr Balu மந்திரியாக இருந்தார். அப்பொழுது ஒரு ஃபைல் எல்லாம் தூக்கி போட்டாரு, அந்த ஃபைல் எல்லாம் அவமதிச்சாருன்னுட்டு ஒரே கலைபரமாச்சு. அதை பார்த்தா 2009 மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு tr பாலுவை டாக்டர் மன்மோகன் சிங் எடுத்துக்கொள்ளவே இல்லை மந்திரி சபையில். ஐயா கருணாநிதியும் ஐயா ஸ்டாலினும் ரொம்ப தலைகீழ் நின்று பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கல, பப்பு வேற முடிஞ்சு போச்சு. அந்த பின்னணியில் பார்த்தால் tr பாலுவைத்தான் குறிவைத்திருக்கிறார் அண்ணாமலை என்று பொது வனத்தில் பொது வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. tr பாலுனுடைய வயது முதிர்ந்து விட்டதால் அவருக்கு அடுத்த லோக்சபா சீட் கிடைக்காமல் இருந்தாலும் அவருடைய மகனை மந்திரியாக்கிவிட்ட பின்னணியில் பார்த்தால் tr பாலுக்கு வரக்கூடிய நாட்களில் சனி பிடித்து விட்டதோ என்று கூட யோசிக்க வேண்டும்.
அந்த டேப் குறித்து பேசும்போது அது 2G வழக்கு குறித்த ஒரு டேப்பு, அதனாலதான் ரகசியமா அவங்க பேசிக்கிறாங்க, என்ன விஷயங்கிறத வெளிப்படையா பேசாம சூசகமா பேசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கே சார்.
2G case கூடிய விரைவில் நிலைக்கு வந்துவிடும். இந்த வருட கடைசியில் கூட அல்லது லோக்சபா எலெக்ஷன் முடிவதற்கு முன்பாக ஆண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதில் கனிமொழியும் ராஜாவும் ஆர் ராஜாவும் மீண்டும் சிறைக்கு சென்றாலும் பதவி இழந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த விஷயம் பார்த்தால் இது ஏதோ சூசகமாகத்தான் செய்யப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் சாதாரணமான விஷயத்தை செய்யவில்லை. இருந்தாலும் அண்ணாமலைக்கு இந்த டேப்பை கொடுத்தது அவர் கையில் இன்னும் பல டேப்புகள் இருக்கிறது. இது பழைய கதையா இருந்தாலும் புது ரூபம் எடுத்து விட்டது. திமுகவில் பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய டேப் 2023 மே மாதத்தில் எடுத்த டேப் என்று சொல்லுகிறார்கள். அது ஒரு பெண் எம்பியும் மற்றொரு பெண் எம்பியும் ஆங்கிலத்தில் பேசிக்கொண்ட டேப் என்று சொல்லுகிறார்கள். அது வந்ததுன்னா திமுக அரசாங்கம் டமால் என்று சொல்லுகிறார்கள்.
நிறைய விஷயங்கள் திமுக அரசுக்கு எதிராக அவங்க செய்யக்கூடிய செயல்களே வந்து விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. இந்த சமயத்துல இந்த மாதிரியான டேப் வந்து தொடர்ந்து லீக் ஆயிட்டே இருக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்தும் இல்லையா?
நெருக்கடி ஏற்படுத்துவதை தவிர நெருப்படியும் ஏற்படும். ஐயா பழனிவேல் தியாகராஜன் நன்றாக படித்தவர், 2 கையிலும் ரிஸ்ட் வாட்ச் கட்டி இருக்கக்கூடியவர். அதையும் தவிர 5 விரல்களிலும் மோதிரம் போட்டுக்கொண்டு தன்னுடைய பணத்தை வெளியே காண்பிப்பதற்கு ஒரு தயங்க மாட்டார். அப்பேற்பட்டவரை 30,000 கோடி உதயநிதி கிட்டையும் சபரீசன் கிட்டையும் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அந்த பின்னணியில் பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு குட்டி அதானிகள் 8 பேர் 9 பேர் 10 பேர் இருக்காங்க. tr Balu, Jagath Ratchagan, அப்புறம் பார்ட்டிக்கு போனீங்கன்னா உனக்கு தயாநிதி மாறன், முரசொலி மாறனுடைய மகன்கள் இருவருமே, KN Nehru, Senthil Balaji, Ponmudi, இப்படி வழக்கு எ.வ. வேலு, இப்படி வழக்கினே போகலாம். எல்லாத்தையும் சேர்ந்து 2.5 லட்சம் கோடி வச்சிருக்காங்க சார் திமுகல. ஒரு ஓட்டுக்கு நிச்சயம் 5000 ரூபாய் கொடுக்க தயார் சார். அவங்க லோக்சபால ஜெயிக்கிறதுக்கு என்னன்னா பார்ப்பாங்க, பண்ணுவாங்க சார். என்ன மணிமாறன் சாதாரணமா எடை போட்டுறாதீங்க சார் திமுகவை. ராகுல் காந்தி அதானி அதானின்னு பேசியிருந்தா கூட திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதானிகள் இருக்கிறார்களே, அதை பற்றி யார் சொல்ல போகிறார்கள்? ஸோ அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா டிஆர் பாலுடைய டேப்பும் சரி, அடுத்த மாதம் அடுத்த ஓரிரு மாதத்துக்குள் மிஸ்டர் அமித்ஷா மூலமாக மத்திய உள்துறை மூலமாக கிடைத்த பேமெண்ட் கூட, அதாவது இதுக்கு சொல்றேன், what is that tape கூட ரொம்ப டேஞ்சரா இருக்க போகுதுங்க, பார்த்துட்டே இருங்க மணிமாறன்.
சார், இந்த மாதிரி அரசு துறையில இருக்கக்கூடியவர்களுடைய உரையாடல்களை வந்து டேப் செஞ்சு இந்த மாதிரி லீக் பண்றது சட்டப்படி ஒரு பக்கம் குற்றம் தானே சார்?
ப. சிதம்பரம் ஏன் நீரா ராடியா டேப்பை வெளியிட்டார்? கனிமொழி எதிர்த்து தானே. ஜிஆர்டி டாட்டானுடைய மகன் ரத்தன் டாட்டா கருணாநிதி ஐயாவுக்கு எழுதின லெட்டரும் தயாள் அம்மாளுக்கும் ராஜாத்தி அம்மாளுக்கும் கனிமொழி மூலமாக வோல்டாஸ் பற்றி எழுதியதும் ப. சிதம்பரம் வெளியிட்டாரே, அதை பற்றி ஏன் கேட்க மாட்டீர்கள் என்று கேட்க மாட்டேங்கிறீங்க? ப. சிதம்பரம் மத்திய நிதியமைச்சராக இருப்பது
இல்ல சார், அதை தான் சார் நானும் கேட்கிறேன். எல்லாமே தப்பு, இது எல்லாமே தவறு தானே சார் அப்படின்னு நான் கேட்கிறேன். இதெல்லாம் ஒரு தவறு தானே?
தவறே கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் தவறு என்று சொல்ல முடியாது. காரணம் வந்து பொது வளத்தில் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆன பிறகும் கூட நாம 2 பேரும் பேசிட்டு இருக்கோம்பா. நாங்க வந்து மணிமாறன் கிட்ட, மணிமாறன் நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஒரு 50,000 ரூபாய் கொடுங்களேன் அப்படின்னு நான் கேட்டேன்னு நீங்க அதை படி பண்ணிட்டு நாளைக்கு மணிமாறன் வந்து பொது வலைத்தளத்துல விட்டாருன்னு வச்சுங்க, ராஜகோபாலன் 50,000 ரூபாய் கேட்டார் அப்படின்னுட்டு, அது எவ்வளவு நம்பிக்கை துரோகமா இருக்கும். அது பொதுமக்கள் இடைவெளியே செய்வது நம்பிக்கை துரோகம் பண்ணி பர்சனலா இருந்ததுன்னா, இது பப்ளிக்ல இருக்காங்களே, 2G வழக்கு பொதுமக்கள் இருக்குது இல்ல பொது வலைத்தளத்தில், அதை பற்றி பேசுவது தவறே கிடையாது என்று தான் என்னுடைய கருத்து மணிமாறன்.
சார், இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ் 3 வந்து ரிலீஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து வந்துருச்சு, இப்போ தொடர்ந்து வரப்போகிறதா சொல்றாரு அண்ணாமலை அவர்கள். அப்போ ஏடிஎம்கே ஃபைல்ஸ் எப்பதான் சார் வரும்?
சீக்கிரம் வந்துடும், அதுவும் சீக்கிரம் வந்துடும். அது காமராஜர் அவர்கள் இருந்த பொழுது கூறியதுதானே ஞாபகத்துக்கு வருகிறது. அதிமுகவும் திமுகவும் ரெண்டும் ஒரே குட்டையில் மூடிய மட்டைகள் என்று. ஸோ அந்த மாதிரி ஒரு மட்டையெல்லாம் எடுத்து போட்டாங்கன்னா சரியா போடும். தமிழகத்தில் நிலைமை மாறி வருகிறது, காட்சிகள் மாறி வருகிறது, ஆட்சியும் மாறும், காட்சிகளும் மாறும். போக போக பாருங்க. ரொம்ப அது மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி செய்த தவறா நல்லதா, சீமான் செய்த தவறா நல்லதா, அண்ணாமலை செய்கிற தவறா நல்லதா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு பொதுமக்கள் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார்கள். திமுகவிற்கு தக்க பாடம் பகுற்றுவார்கள் என்று தானே பொது வழியில் பேசுகிறார்கள்.
சார், இப்போ திமுகவுல இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் எந்த அளவுக்கு ஊழல் செய்யறாங்க, அடுத்தடுத்து யார் சிக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்திருக்கோம். அந்த வரிசையில இப்போ ஒரு டேப் வேற ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த தருணத்துல அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் அடுத்ததா பிடிக்க போற முக்கிய புள்ளி யாரு திமுகவுல?
யாரா இருந்தாலும் தடால் என்று udhayanidhi stalin பிரதமரை பார்த்த பிறகு அனைத்தும் நிறுத்தி விட்டார்கள். ஏன்? பாஜக செய்ததும் தவறு என்று நான் சொல்ல வரவில்லை, திமுக செய்தது நல்லது என்று நான் சொல்ல வரவில்லை. ஏன் நிசப்தம்? திமுக கடந்த 15 நாட்களில் 3 முறை மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறாரே நரேந்திர மோடியுடன். ஏன் அது? அவர் பாஜகவை தானே ஆர்ட் பண்றாங்களா, இல்ல டிஎம்கே பண்றாங்களா? தப்பு அது. பாஜக எடுத்த முடிவு என்பது தமிழகத்தில் ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை கொண்டு வந்து விட்டாக வேண்டும் என்று தான் என்னுடைய கருத்து. மணிமாறன்.
சார், திமுகவுல இருந்து இவர்கள் எல்லாம் மாட்ட போறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ அதையே நான் மாத்தி கேட்கிறேன். அதிமுகவில இருந்து இப்போ பாஜக வெளியிடக்கூடிய இந்த ஊழல் பட்டியல் வெளிவந்தால் யாரு முதலில் மாட்டுவாங்க?
விஜயபாஸ்கர்.
எது சார், அந்த குட்கா வக்கீலையா இல்லைன்னா கொரோனா ஊழல் சொல்றாங்க அது?
விஜயபாஸ்கர். ஒரே நிமிஷம் தம்பி, ஒரே நிமிஷம் தம்பி, ஒன்னே ஒண்ணு சொல்றேன். அதிமுக மீது நரேந்திர மோடிக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்கக்கூடிய கோபத்தை இப்ப காமிக்க மாட்டாங்க. கவர்னர் மூலமா ரெகுலரா காமிச்சு விட்டுருவாங்க. அதுல கவர்னர் நாளைக்கு சாங்ஷன் கொடுத்தாலே போச்சுங்க. நீங்க வாய கலராதீங்க மணிமாறன். சரணாகதி அடைஞ்சாரு மு.க. ஸ்டாலினுடைய மகன் udhayanidhi stalin நரேந்திர மோடியுடன். ஏன் அது? சுவாமியே சரணம் ஐயப்பான்னு இருக்கக்கூடிய சாலத்தில் மகர விளக்கை பார்ப்பதற்காகத்தானே செய்தாரா? செங்கலை காமிச்சாரு. இப்ப செங்கலை காமிச்சு சொல்லுங்க பாப்போம். முட்டையை காமிச்சாரு, முட்டையை காமிச்சு சொல்லுங்களேன் பாப்போம். கருப்பு கொடி விட்டாங்களே, கருப்பு பலூன் விட்டாங்களே, கோ பேக் மோடினாங்களே. ஏன் இப்ப சரண்டர் பிஃபோர் மோடி? எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு சரண்டர் ஆயிடுத்து அரசாங்கம். இப்ப இவர் ஆகலையா? திமுகவிற்கு ஆதரவாக பாஜக கூட ஏன் துரைமுருகன் விஷயத்தில் ஸ்லோ ஆயிட்டாங்க? அதை பொதுமக்கள் கேட்க மாட்டார்களா? பாஜகவிற்கு எதிராக அந்த கோபம் திரும்பாத? திரும்பத்தான் செய்யும். ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாபெரும் ஊழல் கட்சி என்பது நிறுத்தி காண்பிப்பார் நரேந்திர மோடி. அந்த இதுல உண்டி சந்தேகமே படாதீங்க. எப்படி மு க ஸ்டாலினுக்கு ஒரு ஒரு அவப்பெயர் இருக்கிறதோ அந்த அவப்பெயர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் ஜெயில இருந்து வெளில வந்தாங்க, பெயில்ல இருக்காங்க. ஆனா அது மாதிரி மு க ஸ்டாலின் பண்ணவே இல்லை நரேந்திர மோடி. ஐயா கருணாநிதி உடல்நிலை இல்லாத போது, சரியில்லாத போது கூட நேரம் வந்து பார்த்தாருங்க. அதெல்லாம் மனசுல வச்சுக்கணுங்க.
சார், இந்த இடத்துல அதிமுக திமுக இரு கட்சிகளுடைய ஊழல் பட்டியலை பாஜக வெளியிடுது அப்படிங்கிற பட்சத்துல தமிழகத்துல வரும் காலங்கள்ல யார் கூட கூட்டணி வைப்பாங்க?
தனியா போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கூட்டணி என்பது அந்த கூட்டணினா ஏங்க ஒன்னே ஒண்ணுங்க, திமுக கூட்டணி இல்லாட்டா ஜெயிக்கவே ஜெயிக்காதுங்க. நீங்க நான் ஒரு பட்டியல் அட்டவணை அனுப்புறேன், அந்த அட்டவணையை பாருங்க. 1977ல இருந்து திமுக யாராவது ஒரு கூட்டணியில தான் மெஜாரிட்டி வந்திருக்க தவிர முன்ன நடக்காதுங்க. மணிமாறன், தமிழகத்தில் கூட்டணி என்பது நிலைப்பட்டு விட்டது, நிலையாகிவிட்டது. என் வாயை கலராதீங்க மணிமாறன். திமுக என்பதை நரேந்திர மோடி சும்மா விடமாட்டாருங்க. சாப்பிட்டு சுவாஹா சுவாஹா சாப்பிட்டு முடிய 13 வருஷம் சீஃப் மினிஸ்டரா இருந்தாருங்க, 10 வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்தாருங்க, 23 வருஷம் பதவியில். அதை தவிர 15 வருடம் RSS சேவகர், 15 வருடம் அகில இந்திய பாஜகவுடைய செயலாளர். ஆக மொத்தம் இந்த 45 வருடங்களை பார்த்தால் மு க அண்ணானப்பட்ட யுக்ரைன்ல சண்டை நடந்த போதும் சரி, கொரோனாவில் இருந்த போதும் சரி, பொதுமக்களை காப்பாற்றியது நரேந்திர மோடி. பொதுமக்களிடம் இருந்து ஒரு கொரோனா ஊசியை கண்டுபிடித்தது நரேந்திர மோடி. இதே தயாநிதி மாறனும் திருமாவளவனும் ஏளனம் செய்தார்களே, எடிக்கு போட வேண்டிய ஊசியை நம்மளுக்கு போடுகிறார்கள் என்று. அப்பொழுது நரேந்திர மோடி அவ்வளவு முன் யோசனை செய்தாரே, அவரை பாராட்ட விட வேண்டாமா? அப்பேற்பட்ட நரேந்திர மோடி மிஸ்டர் MK ஸ்டாலினா இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸை அடியோடு பூண்டோடு வட இந்தியாவில் கொட்டி எடுத்து கிழிச்சு தவசம் பண்ணிட்டாங்களே அதுக்கு. அந்த மாதிரி திமுகவோ அதிமுகவோ ஆளிடக்கூடாது என்பது அச்சம் என் மனதில் இருக்கிறது.
சார், என்னோட இறுதி கேள்வியா, நாம் தமிழர் கட்சி தமிழகத்துல குறிப்பிடத்தகுந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. நாம் தமிழருடைய வளர்ச்சியும் பாஜக ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டே இருக்கிறதும் திமுக அதிமுக இருபெரும் திராவிட கட்சிகளை எந்த விதத்துல பாதிக்கும்?
ஓட்டு வங்கியில் பாதிக்கும். பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய வெறுப்பை தூண்டி விடுவார் சீமான் அவர்கள். அண்ணாமலை அவர்கள் பொது நடை பயணத்தினால் தூண்டி விடுவார். இந்த இரண்டும் வைத்து பார்த்தால் சீமான் கூட நான் பாஜகவிற்கு எதிராக இருக்கிறேன் என்றார் சொன்னாலும் கூட அந்த தத்துவத்தில் ஒன்றாக அறிவார்கள். தேசிய தத்துவம் என்பது இருந்தாலும் வரக்கூடிய ஆண்டுகளில் திமுக என்பது 2024க்கு பிறகு மணிமாறன், தயவுசெய்து இந்த வீடியோவை நாங்கள் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். 16ஆம் தேதி ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை நாம் இருவரும் பேசியது 2026 அல்லது 31 பார்த்தீர்களே ஆனால் அதிமுகவுடைய அவல நிலை என்று எப்படி இருக்கிறதோ அம்மையார் ஜெயலலிதா மறைவிற்கு பின்பு கண்டிப்பாக அதே அவல நிலையை திமுகவிற்கு மோடி கொண்டு வந்து விடுவார். எழுதி வச்சுங்க நீங்க. காங்கிரஸ் எல்லாம் ஊதி விட்டாரு வட இந்தியாவில. திமுக எல்லாம் சில்லற மாத்திரம், 5 பைசா 10 பைசா சில்லற சேஞ்ச் காயின்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.